பெரிய கிண்ணியாவையும் சின்ன கிண்ணியாவையும் இணைக்கும் கட்டையாற்று பாலம் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு எட்டாம் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி பொதுமக்களின் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டது. குறித்த பாலம் நிர்மாணிக்கப்பட்டு சுமார் பத்தொன்பது வருடங்கள் கடக்கின்ற நிலையில் பாலம் சேதமடைந்த நிலையில் காணப்படுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த பாலத்தினூடாக நாளாந்தம் நூற்றுக்கும் அதிகமான வாகனங்கள் போக்குவரத்தில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் அதன் இருமருங்கும் சிதைவடைந்துள்ளதாக மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
ரெண்டாயிரத்தி அஞ்சில் கட்டப்பட்டது. ஆகவே இது இற்ற வரைக்கும் இது ரெண்டு பக்கமும் வெடிப்புக்குள்ளாகி அதில் கீழ் பக்கம் கீழே விழுந்து பெரிய மோசமான நிலையில பாடசாலை மாணவர்களோ வீதியில் போகிறவர்களோ கனரக வாகனங்களோ இவற்றினால் இதால் போக போக முடியாத நிலையில் இருக்கிறது.
கிட்டத்தட்ட இருபது வருஷம் கடந்த பாலம் ஒன்றுன்றதால இந்த பாலம் வந்து பல இடங்களில் வெடித்து உடஞ்சிருக்குது. நடுப்பாலங்கள் கூட உடஞ்சிருக்குது. ஏற்கனவே கிண்ணியாவில் ஒரு எட்டு பேரை பறி கொடுத்துருவோம் குறிஞ்சாக்கேணி பாலம் அல்ல. மேலும் இந்த பாலத்திலேயே அப்படியாப்பட்ட ஒரு நிகழ்வு பார்த்து நடந்து கொள்ளாமல் பார்க்குறது உங்கள் பிரதேச அரசியலாளரின் கடமையாக இருக்கிறது.